வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்று செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, குரோதி ஆண்டு ஆவணி மாதம் இருபத்தி ஒன்றாம் நாள். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. இன்றைய திதி பிற்பகல் ஒன்று நாற்பத்தி ஏழு வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் காலை ஒன்பது பதினெட்டு வரை அஸ்தம், பின்பு சித்திரை. சந்திராஷ்டமம் காலை ஒன்பது பதினெட்டு வரை சதயம், பின்பு பூரட்டாதி. இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்று போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். வாழ்க்கை துணை வழியில் ஆதாயம் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகள் ஈடேறும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். விளையாட்டு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். மறைமுகமாக இருந்து வந்த போட்டி பொறாமைகள் குறையும். முயற்சி மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நட்சத்திர வாரியாக அஸ்வினி முடிவுகள் கிடைக்கும். பரணி வரவுகள் மேம்படும். கிருத்திகை பொறாமைகள் குறையும். ரிஷப ராசி அன்பர்களே, இன்று நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். பணி நிமித்தமான பயணம் ஏற்படும். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். தவறிய சில பொருட்கள் கிடைக்கும். கலை சார்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக கிருத்திகை கருத்து வேறுபாடுகள் குறையும். ரோஹிணி இலக்குகள் பிறக்கும். மிருகசீரிசம் முன்னேற்றமான நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று விவசாயம் சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். உறவினர்களின் வழியில் ஆதாயம் உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். கலை பணிகளில் சிந்தித்து செயல்படவும். எதிராக இருந்தவர்களை வெற்றி கொள்வீர்கள். உத்தியோக பணிகளில் முக்கியத்துவம் அதிகரிக்கும். வங்கி சார்ந்த துறைகளில் பொறுப்புகள் மேம்படும். பக்தி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக மிருகசீரிஷம் மேன்மை ஏற்படும். திருவாதிரை சிந்தித்து செயல்படவும். புனர்பூசம் பொறுப்புகள் மேம்படும். கடகராசி அன்பர்களே, இன்று பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறும். அலைபேசி வாயிலாக மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு மேம்படும். சிறுதூர பயணங்களின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்களுக்கு தெளிவு பிறக்கும். மாணவர்களுக்கு சாதகமான வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியம் மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். நட்சத்திர வாரியாக புனர்பூசம் பணிகள் நிறைவேறும். பூசம் ஆதரவுகள் மேம்படும். ஆயில்யம் தெளிவு பிறக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று பொருளாதார நெருக்கடிகள் குறையும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். வியாபார பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை விலகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் சந்திப்பு மாற்றத்தை ஏற்படுத்தும். புதிய பொருள் சேர்க்கை ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும். கூட்டு வியாபாரத்தில் அனுசரித்து செல்லவும். நிதானம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர வாரியாக மகம் நெருக்கடிகள் குறையும். பூரம் மாற்றமான நாள். உத்திரம் அனுசரித்து செல்லவும். கன்னி ராசி அன்பர்களே, இன்று நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றுவீர்கள். செயல்களில் ஆர்வமின்மை ஏற்படும். உங்கள் மீதான சில விமர்சனங்கள் மறையும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். உடல் தோற்றப்பொலிவில் மாற்றங்கள் உண்டாகும். சிக்கல் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக உத்திரம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். அஸ்தம் விமர்சனங்கள் மறையும். சித்திரை மாற்றங்கள் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களே, இன்று செயல்பாடுகளில் சுதந்திர தன்மை அதிகரிக்கும். தடைப்பட்ட சில வரவுகள் கிடைக்கும். வெளியூர் பயண வாய்ப்புகள் மூலம் மாற்றம் பிறக்கும். உபரி வருமானம் குறித்த சாதகமான சூழல் உண்டாகும். இறை சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். புதுவிதமான பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். மாமனார் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். பணிவு வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை நிறம். நட்சத்திர வாரியாக சித்திரை வரவுகள் கிடைக்கும். சுவாதி சாதகமான நாள். விசாகம் ஒத்துழைப்புகள் உண்டாகும். விருட்சிக ராசி அன்பர்களே, இன்று தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். பணிகளில் மேன்மை ஏற்படும். வியாபார முயற்சிகளில் சிறு சிறு மாற்றங்கள் உண்டாகும். சமூக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். எதிர்காலம் சார்ந்த புதிய இலக்குகள் பிறக்கும். காப்பீடு பணிகளில் லாபகரமான வாய்ப்புகள் அமையும். தந்தை வழி தொழில் மூலம் அனுகூலமான வாய்ப்புகள் உண்டாகும். நலம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். நட்சத்திர வாரியாக விசாகம் மேன்மை ஏற்படும். அனுஷம் அனுபவம் உண்டாகும். கேட்டை லாபகரமான நாள். தனுசு ராசி அன்பர்களே, இன்று வியாபாரத்தில் புதுவிதமான மாற்றங்கள் மூலம் லாபம் உண்டாகும். மருத்துவ துறைகளில் லாபம் பெருகும். மனதில் இருந்து வந்த குழப்பம் நீங்கி அமைதி உண்டாகும். எதிர்பார்த்த சில உதவிகள் சாதகமாகும். அந்நிய வர்த்தகத்தில் லாபம் மேம்படும். உயர் அதிகாரிகளின் மூலம் ஆதரவான சூழ்நிலை ஏற்படும். கடந்த கால நினைவுகள் தோன்றி மறையும். நட்பு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் செந்நிறம். நட்சத்திர வாரியாக மூலம் லாபங்கள் கிடைக்கும். பூராடம் அமைதியான நாள். உத்ராடம் ஆதரவான நாள். மகர ராசி அன்பர்களே, இன்று பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். கால்நடை துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மூத்த உடன்பிறப்புகள் சாதகமாக செயல்படுவார்கள். இணையம் சார்ந்த துறைகளில் முன்னேற்றம் ஏற்படும். பாதியில் நின்ற வேலைகளை செய்து முடிப்பீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். பழக்க வழக்கங்களில் சிறு மாற்றம் ஏற்படும். கவலை அகலும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக உத்திராடம் நெருக்கடிகள் குறையும். திருவோணம் முன்னேற்றம் ஏற்படும். அவிட்டம் மாற்றம் உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, இன்று எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மாற்றம் ஏற்படும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். செயல்பாடுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். வித்தியாசமான கற்பனைகளால் குழப்பமான சூழல் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் வழியில் அனுசரித்து செயல்படவும். செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வு ஏற்பட்டு நீங்கும். சமூக பணிகளில் மாற்றமான சூழல் அமையும். குழப்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். நட்சத்திர வாரியாக அவிட்டம் மாற்றம் ஏற்படும். சதயம் அனுபவம் வெளிப்படும். பூரட்டாதி மாற்றமான நாள். மீனராசி அன்பர்களே, இன்று சுபகாரிய எண்ணம் சாதகமாக நிறைவேறும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள் கிடைக்கும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கம் ஏற்படும். மனை விற்பனையில் ஒத்துழைப்பு கிடைக்கும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் அறிமுகம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். உற்சாகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர வாரியாக பூரட்டாதி வாய்ப்புகள் அமையும். உத்திரட்டாதி ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரேவதி நெருக்கம் மேம்படும். பைரவரின் அருளால் இந்த நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். வாழ்க்கை பசுமையாகட்டும். வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும்.